ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தன்வந்துக்கு வந்து அந்த அம்மை போட்டிருந்துச்சு, அந்த பொண்ணுக்கு வீங்கின்னு சொல்லிட்டு அம்மைன்னு சொல்லி சொன்னாங்க. முன்னாடி பார்த்துருப்பீங்க, ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி கழுத்து நல்லா வீங்கி அப்படியே ஃபுல்லாக வீங்கி இருந்துச்சு. இப்போ மூணாவது நாள் ஃபுல்லாக இறங்கிருச்சு. அந்த வீக்கம் போகிறதுக்கு வந்து வேப்பிலை தடவை சொன்னாங்க. வேப்பிலை அரைச்சி வேப்பிலை தடவி இருக்குது. அது மாதிரி வெங்காயம் கட்டி விடணும்னு சொல்லியிருந்தாங்க, சின்ன வெங்காயம், அந்த வீக்கம் அது கம்மியாகும்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து இளநீ அந்த மாதிரி குளிர்ச்சியான ஐட்டம் தான் கு சாப்பிடணும். இளநீர், மோர்,
தான் கொடுத்தா தெரியும்.
ஜில்லுன்னு குடித்தா சரியாயிரும். அதுக்குன்னு ஜில்லுன்னு juice எல்லாம் குடிக்கக்கூடாது.
ஆமா, இளநீ, மோர்
இளநீர் வேற என்ன? ம் அதுதான் குடிக்கணும். ஸோ இவர் கடைசி ரெண்டு நாள் வந்து ஸ்கூலு
அதான் குடிக்கணும். அப்போ தோல் சாப்பிடணும்.
சோறு சாப்பிடணும். அப்புறம் இவர் கடைசி ரெண்டு நாள் லீவ் போட்டார் ஸ்கூலுக்கு. லீவு கழு கழுத்து
ஆமா, அப்போ தாச்சிட்டே லீவு.
தேர்ட்டி டேஸ் இப்போ லீவு, ஸ்கூல் லீவ் விட்டுட்டாங்க. இப்போ வந்து இன்னொரு முப்பது நாள் லீவு. அதனால் வந்து இன்னைக்கு நாளைக்கு சரியாயிடுச்சுன்னா நாளையிலேருந்து ஆட்டம் தான்.
இளநீ, மோர், ஐஸ்கிரீம் அதெல்லாம் சாப்பிட்டா தெரியும்.
ஐஸ்கிரீம் சாப்பிடலாம்னு தெரியல, அது இவராக சேர்த்துக்கிட்டாரு. மற்றபடி இளநீர், மோர் அந்த மாதிரி குடிக்கணும்.
குடிக்கலாம். தூத்து பத்து குடிக்க கூடாது.
juice குடிக்கக்கூடாது. ம்
அப்புறம் சூடா எதுவும் குடிக்க கூடாது.
சூடாக எதுவுமே சாப்பிட குடிக்கக்கூடாது. ஆமாம், டீ காஃபி ஏதாவது குடிக்கிறனா கூட சூடாக குடிக்கக்கூடாது.
குடிக்க கூடாது.
ம்
குடித்தா உடம்பு சூடாகும்,
ம் உடம்பு சூடாயிடுச்சுன்னா அந்த வீக்கம் கம்மியாகாது.
கம்மியாகும்.
அதனால் வந்து இதாக பண்ணுங்க.
அதனால வந்து குடிக்க கூடாது.
அதே மாதிரி இது வந்து viral disease அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ஆமா.
இருமுறது, தும்முறது, இவர் தண்ணி குடிக்கிறதும் அதில் வந்து இன்னொருத்தர் குடிக்கிறது, அப்படி தான் பரவிடுமா. ஸோ அதனால் வந்து வீட்டில் வந்து
நிறைய தண்ணி குடித்தா தெரியும்.
இது சீக்கிரமே பரவுற இதுன்னு சொன்னாங்க. அதனால் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். இப்போது சரியாயிடுச்சு. அதே மாதிரி குழந்தைங்க இருக்கிறவங்க ரொம்ப வெயிலில் வெயிலில் வந்து ரொம்ப ஆடக்கூடாது, சரிங்களா?
அப்போ பைக் ஆற போட்டுக்கு. ஆமா, கொஞ்ச நேரம் தான் ஆடணும்,
கொஞ்ச நேரம் இல்லை, ஆடக்கூடாது. ரொம்ப வெயில், ரொம்ப வெயில் அதிகம்.
ஆடக்கூடாது. போன் தை வைத்து பார்க்கணும், கிட்ட வச்சு பார்க்க கூடாது.
ஃபோனு ஃபோன் அதே மாதிரி வந்து தள்ளி வச்சு பார்க்கணும். கண்ணுக்கிட்ட வச்சு பார்த்தா அதே வந்து சூடா சூடேறிடும்.
ஆமா
இவர் என்னென்ன பண்ணுறாரோ அதெல்லாம் சொல்கிறாரு. இதெல்லாம் நீங்கள் பண்ணாதீங்க.
ஆமா, அதான் நீங்க பண்ணாதீங்க. ஓ, அப்போ டேட்டு பத்து அதான் தேய்.
தெரியும்.
டான்ஸ் ஆடினா சரியாயிருமா? சரி சரி. அப்புறம் வந்து சரி, இன்னும் ஒரு ஒன் மந்த் வந்து லீவு தன்வந்துக்கு.
ஆமா, நாளைக்கு பார்த்தா தெரியும்.
நாளைக்கு வந்து சரியாயிரும். நாளைக்கு சரியாயிடுச்சுன்னா ரிலேட்டிவ் வீட்டுக்கு போய் அங்கே ஸ்டே பண்ணுறீங்களா?
டேப் பண்ணோம். அப்போ யாகவிக்கு தண்ணி ஊற்றுதோம், அம்மாவுக்கு தண்ணி ஊற்றுதோம்.
ரிலேட்டிவ் வீட்டுக்கு போயிட்டு இவன் ரிலேட்டிவ் ரிலேட்டிவ் ஒரு ரிலே ரிலேட்டிவ்க்கும் வந்திருக்குது இதே இது.
ஆமா, அப்போ பைக் ஆட போட்டுக்கு இப்பயே இந்த ஓட்டும் போது கீழே விழுந்துச்சுன்னா அடிபட்டுரும்.
இப்போ இப்போ ம் பைக் ஒன்று ஆர்டர் போட்டிருக்கு.
ஆட போட்டுக்கு அப்புறம் வந்து ஐபேட்டு, அப்புறம் வந்து கவுத்து, அப்புறம் வந்து பேட்டு.
அப்புறம் ம் எல்லாமே ஆர்டர் போட்டிருக்கீங்களா?
ஆமா, இந்த பாய் வந்தோடனே உங்களுக்கு சர்ப்ரைஸ் காட்டுறேன்.
சரி சரி, வரும்போது காட்டலாம். சர்ப்ரைஸ் காட்டுறோம்.
அப்புறம் வந்து
சரியா? ஊஞ்சல் வந்துடும்ல, ஊஞ்சல் இன்னும் ரெண்டு நாளில் ஊஞ்சல் வந்துடும்.
ஆமா,
அது ஊஞ்சல் வந்தோடனே வீடியோ எடுத்து போடலாம். சரியா? ம்
அப்புறம் வந்து
ம் உங்கள் பேர் என்ன சொல்லுங்கள், அப்போ தான் பார்க்குறவங்க.
தன்வன்.
உங்கள் பேர் வந்து தன்வந்த். அப்பா பேர் என்ன?
யாகு.
தியாகு, தியாகராஜ், தியாகு.
நாகராஜ்.
தம்பி பேர் என்ன?
தர்வே.
சர்வேஷ். சரி, குட்டி.
குட்டியா இருக்கான். நான் கொஞ்ச நாளால பெத்தாய்வா.
ம் சரி சரி,
பாய். அடுத்த வீடியோ உங்களுக்கு தட்டிக்கிறேன்.
பாய். நீங்களும் பாய் சொல்லிடுங்க.
பாய்.
ம்.